கவிஞரே வணக்கம்.
வணக்கம். nermaiyinkural நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து மனம் திறந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதிச்சிருக்கிறாங்க.
ம்
அதிமுக வந்து ஒருங்கிணையணும்னு சொல்லி, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய மன் கி பாத் நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்துச்சு. இது அவருடைய கருத்துக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் கருத்தும் இதுதான், தமிழக மக்களினுடைய எண்ணமும் இதுதான். திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்தில் வளர வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணையணும், ஒற்றுமைப்படணும், ஒருங்கிணைந்த கட்சியாக மீண்டும் ஆட்சியில் அமரணும் அப்படின்னா ஒற்றுமை மிக மிக முக்கியம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தனது மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் உண்மையிலேயே தொண்டர்களின் கருத்து. கட்சியில கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உண்மையான அதிமுக ரத்தம் ஓடுகிற ஒவ்வொரு ஒரிஜினல் அதிமுக தொண்டனின் எண்ணமும் இதுதான்.
இந்த 10 நாளைக்குள்ள நாங்க ஒன்றிணைப்பு அப்படிங்கிற அந்த கருத்துக்கு வந்து நீங்க மறுபரிசீலனை செய்யல அப்படின்னா நீங்க போற அந்த பிரச்சாரங்கள்ல நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாரு.
அதாவது எடப்பாடிக்கு பல தரப்புல இருந்து பலவாறு கருத்துக்கள் சொல்லப்பட்டது. எதெல்லாம் கட்சிக்கு நல்லது, எப்படியெல்லாம் இருந்தால் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரும் சொல்லிட்டு. ஆனால் அவர் தன்னலம் மட்டுமே பார்க்கிறார், கட்சியின் நலனை அவர் கருதுவதே இல்லை. கட்சி எக்கேடு கெட்டு போனால் என்ன, கட்சி தொண்டர்கள் நிலை என்னவானால் தான் எனக்கு என்ன, ஆனால் நான் எனது என்கிற சிந்தனையில் அவர் தொடர்ந்து செயல்படுவதால் ஒருங்கிணைப்பை அவர் தவிர்க்க முற்படுகிறார். ஒருங்கிணைப்பிற்கு முட்டுக்கட்டை போடுகிறார். ஆனால் இனியும் இந்த முட்டுக்கட்டை தொடர்ந்தால், ஏற்கனவே நாங்க 6 பேர் வந்து தொடர்ந்து உங்களை சந்திச்சு ஒற்றுமைக்கான முயற்சியை எடுத்தோம், முன்மொழிஞ்சோம், அதை நீங்க அப்பட்டமா உங்க சுயநலத்தின் மூலமா தவிர்த்துட்டீங்க அப்படிங்கிறத இன்றைக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அண்ணன் செங்கோட்டையன். இனியும் இன்னும் ஒரு 10 நாள் தான், இந்த 10 நாளுக்கு அப்புறமும் நீங்க இனியும் இந்த முட்டுக்கட்டை தொடர்ந்தால், இத ஒரு விஷயத்தை வந்து பூடகமா சொல்லியிருக்கிறார், பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்கப்படும்,
ஆமா,
ஒருங்கிணைப்புக்கு ஒத்துக்கொள்கிற அனைவரோடையும் சேர்ந்து நாங்கள் இந்த வேலையை செய்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிட்டத்தட்ட 90% பேர் அதிமுக ஒன்றுபடணும் ஒற்றுமைப்படணும்னு நினைக்கிறாங்க.
தடையாக இருந்தா ம் ம்
அப்ப இந்த பழனிசாமிக்கு பக்கவாத்தியம் வாசிக்கிற அடிவருடிகள் தான் பழனிசாமி கொடுக்குற அற்ப பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கட்சியை அடகு வைக்கிற அற்ப பதர்கள் தான் பழனிசாமிக்கு சாதகமா இருக்காங்க.
ம்.
அப்ப பெரும்பான்மையானவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்புக்கு ஒன்றிணைப்புக்குத்தான் குரல் கொடுக்கிறார்கள். அவர்கள்லாம் சேர்ந்து விட்டா அப்ப பழனிசாமி நிலை என்ன? அப்ப அந்த உறுதிதான். அதனால இறுதி வாய்ப்பை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எச்சரிக்கையாக வழங்கியிருக்கிறார்.
இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள்லாம் வந்து பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு அரவணைப்போடு வந்து இந்த கழகத்தை வந்து வழிநடத்தி போனாங்க, வெற்றி கண்டாங்க. ஆனா இந்த முறை ஒருங்கிணைத்து போகல அப்படின்னா மீண்டும் வந்து திமுக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதிமுக வெற்றி பெறவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆமா, அதை சுட்டி காட்டியிருக்கிறார். தலைமை பண்புக்கான தகுதி பெற்ற தலைவர்களாக இருந்த புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் தங்கள் தலைமை பண்பை எப்படியெல்லாம் மெருகேற்றி கொண்டார்கள். ஆனால் தலைமை இடத்திற்கு வந்துவிட்ட இடைக்கால செருகலாக தலைமைக்கு வந்துவிட்ட எடப்பாடி, இந்த தலைமை பண்பு உனக்கு இருக்கா, நீ தலைமைக்கு தகுதியானவன் தானா என்பதை அண்ணன் செங்கோட்டையன் நாகரிகமான முறையில் கேட்டிருக்கிறார்.
இது இப்ப அறிக்கையின் மூலமாகவும் இது இப்ப கூட்டங்கள் மூலமாகவும் செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் வந்து எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. அதிமுக ஒருங்கிணைக்க தயார், வந்து அப்படி ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி வர்றாங்க. அவங்களெல்லாம் வந்து கண்டிப்பா ஒருங்கிணைந்து தான் நம்ம வந்து தேர்தலையும் வந்து சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஐயாவை மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை மென்ஷன் பண்ணி சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் சொல்றாரு. எந்த நிபந்தனையும் இல்லாம அவர் வாரேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் உனக்கு என்ன நிபந்தனை? அப்ப உனக்கு என்ன அவ்வளவு திமிரா, ஆணவமா, அதிகாரமா அப்படிங்கிறத அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் டீசெண்டா, நாகரிகமா, பொறுமையா அவருக்கே உரித்தான பாணியில் கேட்டிருக்கிறார். அதனால பழனிசாமி கட்சி இல்லை இது, பழனிசாமி குடும்ப சொத்து இல்லை இது, அவங்க அப்பா கருப்பு கவுண்டர் ஆரம்பிச்ச இயக்கம் இல்லை இது. அதிமுகங்கிறது தொண்டர்களின் சொத்து, தமிழக மக்களின் சொத்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் தனிப்பெரும் சொத்து. அவர் ஏழை எளியவர்களுக்காகவே வழங்கி விட்டு சென்று விட்டார்.
இதுல
அப்ப இந்த இயக்கத்தை வச்சு நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த இயக்கத்தை நம்பி இருக்கிற தொண்டர் நல்லா இருக்கணும், இந்த இயக்கத்துல நிர்வாகியா இருக்கிற நிர்வாகி நல்லா இருக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒரு தலைவர் சிந்திக்கணுமே ஒழிய, ஒட்டுமொத்த இயக்கத்தையும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஒட்டுமொத்த தொண்டர்களையும் பலி கொடுத்து தான் ஒருவன் மட்டுமே அந்த இடத்தில் கோல வச்சணும் என்று நினைச்சா பலி கொடுக்கப்பட வேண்டியது கட்சி அல்ல, பழனிசாமியினுடைய எண்ணத்தை.
இப்ப இந்த ஒருங்கிணைப்புல வந்து டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ் இவங்க எல்லாமே வந்து உள்ளடக்கி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கு.
எல்லாரும் ஒருங்கிணைப்பாங்க, எல்லாரும் ஒருங்கிணைவாங்க, எல்லாரும் ஒன்றிணைவாங்க. எப்படி புரட்சி தலைவி அம்மா மறைவுல அதிமுக முழுமையான கட்சியா இருந்துச்சோ அதே இயக்கம் மீண்டும் மலரும். பழனிசாமி இருப்பு தான் இருப்பா அல்லது மறுப்பாங்கிறது அவர்களுடைய நடவடிக்கையை பொறுத்து மாறும். ஆனால் என் போன்ற தொண்டர்கள் கருத்தெல்லாம் என்னன்னா, பழனிசாமி இல்லாத அதிமுகவே எதிர்கால அதிமுகவின் இயல்பான வெற்றிக்கு சரியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு பானை நிறைய பால் வச்சுட்டு அதுல ஒரு துளி விஷத்தை போட்ட மாதிரி உண்மையான தொண்டர்கள் எல்லாம் கட்சியில வச்சுக்கிட்டு அதுல பழனிசாமிங்கிற ஒரு பாய்சனை கலந்துட்டா என்ன ஆகும்? அந்த கட்சிக்கு தான் ஆபத்து. அதனால பழனிசாமி இல்லாத, பழனிசாமி அப்புறப்படுத்தப்பட்ட அதிமுகவே எதிர்காலத்தில் சிறந்த அதிமுகவாக இருக்கும்.
இப்ப செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் அவர்கள் பேசினதை இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் ஓபி ரவீந்திரநாத் அவர்களுமே வந்து வரவேற்றிருக்கிறாங்க.
ஆமா, இது எல்லாரும் வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. யாரு ஒற்றுமைக்கு மறுக்க முடியும்? யார் ஒருங்கிணைப்பிற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க முடியும்? அப்ப ஒரு வீடு நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டில் உள்ள மக்கள் ஒற்றுமையா இருக்கணும்ல. குடும்பத்தினுடைய ஒற்றுமை இருந்தா தான் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்ப கட்சியில ஒற்றுமை இருந்தா தானே அந்த கட்சியினுடைய எழுச்சி நல்லா இருக்கும். அந்த ஒற்றுமைக்கெல்லாம் எதிர்ப்பு குரல் தடுத்தா அவருடைய சுயநலத்தினுடைய போக்கை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அப்ப ஒரு சுயநலவாதியை தூக்கி நம்ம தலைமை பொறுப்புல உட்கார வைக்க முடியும்? துரோகத்தின் பிம்பம், தோல்வியின் அடையாளம், அதை முன்னிலைப்படுத்தி நாம் எப்படி தேர்தலை சந்திக்கிறது? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால ஒற்றுமைக்கான குரலை எல்லோரும் ஆதரிப்பார்கள். ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு எல்லோரும் முயற்சிப்பார்கள். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் இனிமேல் நாளை நமதே என்பது நம்மளுக்கு சாத்தியப்படும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான ஒரு பேச்சுவார்த்தையே இல்லாம தான் இது நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த அந்த பிரச்சனையில வந்து இப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
செங்கோட்டையன் அண்ணன் செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுத்தா எடப்பாடி மீது செயற்குழு பொதுக்குழு கூட்டி அதே எடப்பாடியை தூக்கி வெளியே விட்டுற வேண்டியதானே.
ஆ.
ஒட்டுமொத்த கட்சியும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, ஒருங்கிணைப்பு தான் விரும்புதுன்னா
ம்.
எடப்பாடிக்கு என்ன வேலை அங்க?
கண்டிப்பா.
எடப்பாடியை எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க?
ஆமா.
அதாவது இரட்டை தலைமை வேண்டாம், ஒற்றை தலைமையை வந்து நான் புடுங்கிருவேன், கயிறா திரிச்சிருவேன்னு சொல்லி வீரா பராக்கிரமத்தை பண்ணி கடைசியில கிடைச்ச நன்மை தான் என்ன?
ம்.
8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பழனிசாமி, படுதோல்வி பழனிசாமி ஆனதானே மிச்சம்.
ஆமா. இல்ல, அவர் செங்கோட்டையனே அவர் என்ன சொல்றாரு, 2019, 2021, 2024லாம் வந்து படு தோல்வியை நம்ம வந்து சந்திச்சிருக்கோம், இனிமே ஒருங்கிணைப்பாம இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவருமே சொல்றாரு.
எல்லா பேருமே ஒருங்கிணைந்துதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பிரிஞ்சிருந்து பிளந்திருந்தா சிக்கல் தான். இப்ப ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும்னா ஒரு ஊர்ல இருக்கிற 100 பேரு வாக்களிக்க மறுத்தா அந்த 100 பேரை போய் கேட்டு அதை எப்படியாவது சரிபடுத்துறது தானே ஒரு எம்எல்ஏ வேலையா இருக்க முடியும். வெற்றி தான் எல்லா பேரும் சேர்ந்தா தானே வெற்றி. நீ ஊரெல்லாம் பகைச்சிட்டு போனீங்கன்னா எப்படி வெற்றி? அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், எடப்பாடி வந்து தலைமைக்கு தகுதியற்ற ஒரு தற்குறி அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே நன்றா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. இந்த இடத்துக்கு வந்துட்டோம், எப்படியாவது இந்த இடத்தை தக்க வச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு பழனிசாமி பிராயத்தனம் செய்கிறார். அதெல்லாம் இல்ல, இது கட்சி பொது சொத்துங்கிறத எல்லாரும் உணர்ந்து இப்ப சின்னமாவுமே தெரியாதனமா இந்த இவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்டதுனாலதான் இன்னைக்கு ஒருங்கிணைப்புக்கான முயற்சியை அவங்களும் கடுமையா மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. விரைவில் ஒருங்கிணைப்பு நிகழும், கட்சி ஒற்றுமையா மீண்டும் மலரும். அப்ப பழனிசாமி இல்லாத ஒரு நிலை நிச்சயம் ஏற்படும். ஏன்னா ஹிஸ்டரி ரிப்பீட் it self அப்படிங்கிற மாதிரி
கண்டிப்பா.
மறுபடியும் அந்த நிலை வரும். எந்த செயற்குழுவும் பொதுக்குழுவும் பழனிசாமியை பொதுச் செயலாளர் என்று அங்கீகரித்ததோ அதே செயற்குழு பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்கும், காலி செய்யும். பழனிசாமி அதிமுக உறுப்பினராவதற்கு கூட தகுதியற்ற நபருங்கிறது வருகிற காலகட்டத்தில் முடிவு செய்யப்படும்.
இல்லப்பா, செங்கோட்டையன் அவர்களோட உட்பட ஒரு 6 பேர் கொண்ட குழு தான் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு வந்து ஒருங்கிணைப்புன்னு சொல்லும்போது அவர் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வந்து ஒருங்கிணைப்புக்கு பேச்சே இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே வந்து பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து வந்து செய்தியாளர் சந்திப்பெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அதையே தான் முன்னிறுத்துறாரு. யாரையும் வந்து கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த நிலையில இருக்கும்போது இங்க செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு தான் எப்படிங்கிற.
யாரையும் சேர்க்க மாட்டேன், யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எடப்பாடி வீட்டு சொத்தா இது அதிமுக?
ஆ ஆ ஆ
இல்ல எடப்பாடி ஆரம்பிச்ச கட்சியா?
கண்டிப்பா.
தான் தோன்றித்தனமா நடக்கிறதுக்கும் தலைகால் புரியாம இருக்கிறதுக்கும் இது ஏழை எளியவர்களினுடைய தமிழக மக்களுடைய ஏகோபித்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி.
ம்.
மக்களுக்காகவே நான், மக்களால் நான் சொல்ல புரட்சி தலைவி அம்மா வழிநடத்திய கட்சி. இந்த கட்சியில வந்து இடைச்சர்களா இடைக்கால ஏற்பாடா தற்காலிகமா வந்து சேர்ந்துக்கிட்டு இதுல நான் தான் நான் தான் சொன்ன அதெல்லாம் பழனிசாமியினுடைய பராக்கிரமெல்லாம் முடிய போகுது. அவருடைய அரசியலினுடைய இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆ. இப்ப ஐயாவுமே வந்து
இந்த 2025ஓட முடிஞ்சு அவருக்கான
2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி சந்திச்சதுலேருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து இதையே தான் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்பு வந்து ஐயாவுடைய கருத்தை வலுப்படுத்த மாதிரி தான் தெரியுது.
எல்லாரும் அவர் கருத்தை தான் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவர் வந்து தனக்கான எந்த சுயநலத்துக்காகவும் அவர் சிந்திக்கிறது இல்லை. அவர் வந்து கட்சி நல்லா இருக்கணும், இந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் பதவியையோ அவருக்கான பதவியோ அவருக்கான இடத்தையோ முடிவு செஞ்சார்னா மாற்று கட்சிகளை இணைஞ்சோ அவர் பெரிய பெரிய பொறுப்புகளை இன்றைக்கும் கூட இருக்கலாம் தான். ஆனா அவரெல்லாம் தான் ஒரு அதிமுக தொண்டன், நான் அதிமுகவில இருந்து தான் வளர்ந்தேன், அதிமுகல இருந்து தான் வாழ்வு பெற்றேன், அதிமுகல இருந்து பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் வந்துச்சுன்னா அதிமுக தான் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறவங்க கட்சியினுடைய தான் எந்த பதவியையும் தியாகம் செய்துவிட்டு எந்த பொறுப்பும் எனக்கு தேவையில்லை என்று பப்ளிக்கா அறிவிச்சுட்டு கட்சி நலன் கருதி மட்டும்தான் அவர் சிந்திக்கிறார், செயல்படுறார். அதனால அவர் கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இப்ப கணிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
ஓகே கவிஞரே, இதுவரை கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி கவிஞரே.
நன்றி, வணக்கம்.